அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் படையியல், அதிகாரம் எழுபத்தி ஏழு, படைமாட்சி, குறள் எண் எழுநூற்று அறுபத்தி எட்டு. அடல் தகையும் ஆற்றலும் இல் எனினும் தானை படைத்தகையால் பாடுபெறும். அடல் தகையும் ஆற்றலும் இல் எனினும் தானை படைத்தகையால் பாடுபெறும். போருக்கான மன உறுதியும் எதிர்ப்பை தாங்கும் ஆற்றலும் இல்லை என்றாலும் தனது அணிவகுப்பினாலே பகைவர் அஞ்சும்படியான பெருமையை பெறும். போருக்கான மன உறுதியும் எதிர்ப்பை தாங்கும் ஆற்றலும் இல்லை என்றாலும் தனது அணிவகுப்பினாலே பகைவர் அஞ்சும்படியான பெருமையை பெறும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.